வணக்கம், டாக்டர் டிபி விஸ்வநாதன். நான் ஒரு சித்தா மற்றும் ஹோமியோபதி ரிஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர், அதோட அட்வொகேட் கூட. நான் எதுக்காகவும் யார்கிட்டையும் பைசா வாங்குறதில்ல. எல்லா சேவையோ சேவை மனப்பான்மையோடு தான் செய்கிறேன். இப்போ ஜனங்களுக்கு சித்த மருத்துவத்தை பற்றி ஆர்வம் அதிகமாகிட்டு வருது. ஆனால் அந்த முறைகளை தெளிவாக யார் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தாக்கா அது கொஞ்சம் சில சமயங்களில் சில சந்தேகமாகவே இருக்குது. சில வாழ்க்கை முறைகள்லாம், சில செயல்முறைகள் எல்லாமே அனுபவபூர்வமாக வரணும். எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, அனுபவங்கள் அதிகம். ஆனால் சிலருக்கு தெரிந்தது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரிந்தது வேறு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எல்லாம் தெரிஞ்சவங்க உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த நான் எப்போதுமே அதை நான் மனசில் வச்சுக்கேன். இன்னும் தெரிஞ்சுக்கணும் இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் தான் எனக்கு எப்போதும் ஜாஸ்தி. அந்த ஆர்வத்தில் தான் இன்னும் நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கேன் நான். ஆனால் படிச்சுக்கிட்டே இருக்கிற இது ஏதாவது வெளிக்கொணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன், Health and Happiness அப்படின்னு. அதில் சில அநேக விஷயங்களை நான் போட்டுட்டு வரேன். அதில் இதுவும் ஒன்று. இது வந்து சித்த மருத்துவத்தின்னு ஒரு ஆரம்ப பாடம்னு நினச்சிக்கலாம். அதாவது மூலிகைகளை பற்றி நம்ம நிறையா படிக்கிறோம். ஆனால் அந்த மூலிகையை சும்மா கண்ணாபின்னான்னு பறிச்சுட்டு வந்தாலும் அது வேலை செய்யுமா செய்யாதா, அந்த மூலிகையெல்லாம் எப்படி பறிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சும்மா ஒரு மூலிகை எப்படி வேலை செய்யுங்கிறத நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டீங்கன்னாக்கா பக்கம் பக்கமாக வரும். உங்களுக்கு மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா செய்முறைகள் வேணும்னா பக்கம் பக்கமாக வரும். ஆனால் இதற்கு அடிப்படை மூல காரணமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது மூலிகை பறிக்கக்கூடிய கலை என்பது ஒரு ஞானத்தின் பாதைன்னு சொல்லலாம். இயற்கையின் மடியிலே வாழக்கூடிய நாம முன்னோர்கள் மூலிகைகளை வெறும் தாவரங்களாக பார்க்கவில்லை. அவை ஒவ்வொன்றும் ஜீவன் நிறைந்த சக்தி களஞ்சியங்களாக இறைவனின் கொடையாகவே போற்றினார்கள். ஓரிரு சாதாரண செடியின் இலையிலோ வேரிலோ பூவிலோ காயிலோ ஏன் அதன் பட்டையிலும் கூட வியக்கத்தக்க மருத்துவ குணங்கள் மறைந்திருப்பதை அவர்கள் அனுபவபூர்வமாக கண்டறிந்தனர். ஆனால் அந்த மருத்துவ குணங்களை முழுமையாக பெற வேண்டும் என்றால் சும்மா கண்ட இடத்தில் கண்ட நேரத்தில் கண்டபடி பறித்து விட முடியாது. அதற்கு சில நியதிகள் சில முறைகள் உண்டு. இந்த நியதிகள் வெறும் சம்பிரதாயங்கள் அல்ல.
அவை மூலிகையின் முழு சக்தியை பெறுவதற்கும் இயற்கையை மதிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் உருவாக்கப்பட்ட ஆழ்ந்த ஞானத்தினுடைய வெளிப்பாடுகள். ஆடிப்பட்டம் தேடிவிதை என்பது போல ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு காலம் உண்டு. மூலிகை பறிப்பதற்கும் ஒரு காலம் உண்டு, முறை உண்டு. வாருங்கள், இந்த ஞான பயணத்தில் இணைந்து பயணிப்போம். இப்போ மூலிகை பறிக்கும் கலை இது ஒரு அறிமுகமாக சொல்லுகிறேன். நாம் ஏன் இவ்வளவு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? ஒரு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம். அந்த கஷாயம் சரியாக பயன் தர வேண்டும் என்றால் நிலவேம்பு செடியை எந்த நிலையில், எந்த நேரத்தில், எந்த மனநிலையுடன் பொறிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஜீவசக்தி, லைஃப் ஃபோர்ஸ், பிராணசக்தி. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஜீவ சக்தி, பிராணசக்தி உண்டு. தாவரங்களுக்கும் அது உண்டு. இந்த ஜீவசக்தி சூரிய ஒளி, நிலவின் ஒளி, மண், நீர், காற்று ஆகியவற்றின் மூலம் ஊட்டம் பெறுகிறது. ஒரு மூலிகையில் இந்த ஜீவசக்தி நிலைத்திருக்கும் போதுதான் அதன் மருத்துவ குணங்கள் உச்சத்தில் இருக்கும். சரியான முறையில் பறிக்கும் போது இந்த ஜீவசக்தியை முழுமையாக பெற முடியும். இது வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, தாவரங்களின் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகள், மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ் வெளிப்படுத்தும் ஆற்றத்துடன் தொடர்புடையது. கெமிக்கல் காம்போசிஷன், ரசாயன அமைப்பு பற்றி பேசுவோம். இது ஒரு அறிவியல் பார்வை. தாவரங்களில் உள்ள மருத்துவ கலை க கலவைகள், அதாவது ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, நாள் முழுவதும் பருவ காலங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியவை. உதாரணமாக சில தாவரங்களின் இலைகளில் உள்ள அத்தியாவசிய எண்ணெய், எசென்சியல் ஆயில், அதிகாலையில் அதிகமாக இருக்கலாம், மதியம் வெயிலில் ஆவியாகி குறைந்திருக்கலாம். சில தாவரங்கள் பகல் வெளிச்சத்தில் ஒரு வகையான கலவையை உருவாக்கினால் இரவில் மற்றொரு வகையான கலவையை உருவாக்கும். இந்த ரசாயன அமைப்பை நாம் அறிந்துதான் சிறந்த நேரத்திலே பறிக்க வேண்டும். இயற்கையான இயற்கைக்கான மரியாதையை, அதாவது ரெஸ்பெக்ட் ஃபார் நேச்சரை கொடுக்கணும். நாம் இயற்கையில் ஒரு அங்கம். ஒரு செடியிலிருந்து அதன் பாகத்தை பறிக்கும் போது நாம் ஒரு ஜீவனிடமிருந்து ஒன்றை பெறுகிறோம். அதற்கு மரியாதை செலுத்துவதும் நன்றி செலுத்துவதும் நம் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல இயற்கையும் நம் உறவுகள்தான். நம் இயற்கையை சுரண்டாமல் அதனுடன் சமநிலையான உறவை உறவை பேணுவது மிக அவசியம். மூளை மூலிகையை பறிக்கும் போது ஒரு பெரிய ரகசியம் உள்ளது. அது வெறும் ஜோதிடம் அல்ல, இயற்கை சக்திகளின் சுழற்சியை பற்றிய ஒரு ஆழமான புரிதல்.
நாள் மற்றும் நேரம், டைம், டே. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலரை டு ஆறு மணி. இதுவே மூலிகை பறிக்க உகந்த சிறந்த நேரம். ஏன்? இந்த நேரத்தில் சூரியன் சூரியனின் முதல் கதிர்கள் பூமியில் படும். அப்பொழுது தாவரங்களில் உள்ள ஜீவ சக்தி உச்சத்தில் இருக்கும். பூமியின் காந்த அலைகள் ஜியோமேக் ஜியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மிகவும் சீராகவும் சாதகமாகவும் இருக்கும் என நம்பப்படுகிறது. பூமி சாந்தமாக இருக்கும். வாகன புகை, தொழிற்சாலை மாசு, மனித நடமாட்டம் போன்ற மாசுகள் குறைவாக இருக்கும். செடிகளின் இலைகளில் பனித்துளிகள் இருக்கும். அவை செடிகளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். அதிகாலை பொழுது ஆயுளை வளர்க்கும் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தாவரங்களுக்கும் பொருந்தும். இந்த நேரத்தில் பறிக்கும் மூலிகைகள் அதிக மருத்துவ குணம் கொண்டவையாகவும் அவற்றின் நுட்ப ஆற்றல் முழுமையாகவும் இருக்கும். காலை ஆறு மணி முதல் ஒன்பது வரை இது நல்ல நேரம்தான். ஆனால் பிரம்ம முகூர்த்தம் அளவுக்கு சிறந்ததல்ல. மதியம் பன்னிரெண்டு டு மூன்று மணி தவிர்க்கப்பட வேண்டிய நேரம். ஏன்? சூரிய வெப்பம் உச்சத்தில் இருக்கும். அப்போது செடிகளில் உள்ள நீர் சத்து ஆவியாகி ஜீவசக்தி சற்று குறைந்திருக்கும். தாவரங்கள் இந்த நேரத்தில் தங்களுடைய ஆற்றலை நீரா நீராவி போக்கிற்காக டிரான்ஸ்பிரேஷன் அதிகமாக பயன்படுத்தும். மனித நடமாட்டம் அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும். மதியம் நடந்தால் மதிமயங்கும் என்பது போல செடிகளுக்கும் சோர்வு இருக்கும். மாலை இரவு இரவு ஆறு மணிக்கு பிறகு தவிர்க்க வேண்டிய நேரம். ஏன்? சூரிய ஒளி இல்லாததால் செடிகளின் ஒளி சேர்க்கை போட்டோசிந்தசிஸ் நின்றுவிடும். இரவு நேரத்திலே செடிகள் தங்களுடைய சக்தியை சேமிக்க ஆரம்பிக்கும். மேலும் அவற்றின் வளர்ச்சி சிதை மாற்ற சு சுழற்சி வேறு விதமாக இருக்கும். இருட்டில் மூலிகையை சரியாக அடையாளம் காண்பது கடினம். விஷச்செடிகளையும் சாதாரண செடிகளையும் தவறாக பறிக்க வாய்ப்பு உண்டு. இரவில் கஞ்சி பகலில் சுக்கு என்று சித்தர்கள் சொல்வார்கள். அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நேரம் உண்டு. திதி, நட்சத்திரம் மற்றும் கிழமை, lunar day, star, week day.
ஒரு குறிப்பிட்ட மூலிகைகளுக்கு சித்தர்கள் குறிப்பிட்ட திதிகள், அஷ்ட அமாவாசை, அஷ்டமி, நவமி போன்ற அசுப திதி திதிகள் தவிர்த்து பௌர்ணமி போன்ற சிறப்பு திதிகள், நட்சத்திரங்கள், பரணி, கார்த்திகை போன்ற நட்சத்திரங்களை தவிர்த்து அஸ்வனி, புனர்பூசம் போன்ற நல்ல நட்சத்திரங்கள் மற்றும் கிழமைகள், வியாழன், வெள்ளி போன்ற சுப கிழமைகள் உகந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். காரணம், ஒவ்வொரு திதிக்கும் நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட அண்ட ஆற்றல், காஸ்மிக் எனர்ஜி பூமியை அடைகிறது என்பது பாரம்பரியமான ஒரு நம்பிக்கை. இந்த ஆற்றல் மூலிகையின் ஜீவசக்தியையும் அதன் மருத்துவ குணங்களையும் மேம்படுத்தும் என நம்பப்பட்டு வருகிறது. உதாரணமாக, பௌர்ணமி என்று நிலவின் சக்தி பூமியில் உச்சத்தில் இருக்கும். சில மூலிகைகள் இந்த சந்திர சக்தியால் நன்மை பெறலாம். உதாரணமாக சில நீர் சத்து நிறைந்த மூலிகைகள். இது மிகவும் நுட்பமான அறிவு, அனுபவம் வாய்ந்த சித்தர்கள் அல்லது குருவின் வழிகாட்டுதலுடன் மட்டுமே முழுமையாக இதை பயன்படுத்த முடியும். வேர்கள் பொதுவாக மழைக்காலம் முடிந்த பின் அல்லது குளிர்காலத்திலே, அதாவது கார்த்திகை மாரி மாதங்களில் வேர்கள் அதிக சத்துக்களை சேமித்து வைத்திருக்கும். அப்போது தாவரத்தின் ஆற்றல் வேர்களுக்கு அதிகமாக செல்லும். வேர் பலம் இருந்தால் மரம் நிற்கும் என்பது போல வேர்களின் சக்தி அவ்வப்போது உச்சத்தில் இருக்கும். இலைகள் மழைக்காலம் மற்றும் வசந்த காலத்தில் சித்திரை, வைகாசி இலைகள் பசுமையாகவும் சத்தானதாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் ஒளிச்சேர்க்கை அதிக அளவிலே நடக்கும். பூக்கள் பொதுவாக வசந்த காலம் மற்றும் கோடை காலத்திலே வைகாசி, ஆனி இந்த மாதங்களில் பூக்கள் பூத்து குலுங்கும். காய்கள், கனிகள் பற்றி பேசுவோம். அவை பழுக்கும் பருவத்தில் அறுவடை செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவற்றின் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கும். உதாரணம், நிலவேம்பு காய்ச்சல் காலங்களில், மழை காலங்களில் அதன் கசப்புத்தன்மை மற்றும் கிருமிநாச கிருமி நாசினி குணம் உச்சத்தில் இருக்கும். துளசி மழை காலத்தில் மிக செழிப்பாக வளர்ந்து மருத்துவ குணம் நிறைந்திருக்கும். நெல்லிக்காய் குளிர்காலத்தின் இறுதியில் அல்லது வசந்த காலத்தின் ஆரம்பத்தில் பறிக்கும் போதே அதிக வைட்டமின் சி உள்ளடக்கம் கொண்டதாக இருக்கும். எப்படிப்பட்டவற்றை பறிக்க வேண்டும், தேர்ந்தெடுக்கும் கலை என்ன, அதை பற்றி பார்ப்போம். சரியான மூலிகையை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல தவறான மூலிகை பெரிய ஆபத்தாக முடியும்.
ஆரோக்கியமான செடிகள், ஹெல்த்தி பிளான்ட்ஸ். பூச்சிகள் அரிக்காத, மஞ்சள் இலைகள் இல்லாத, பழுப்பு நிறமாக மாறாத, பசுமையான புத்துணர்ச்சியுடன் இருக்கக்கூடிய செடிகளை மட்டுமே பறி தேர்ந்தெடுக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்ட அல்லது சேதமடைந்த செடிகளில் மருத்துவ குணம் குறைவாகவே இருக்கும் அல்லது எதிர்பார்த்த பலனை தராது. ஒரு நோயுள்ள செடியில் இருந்து மருந்து தயாரித்தால் அது முழுமையான பலன் தராது என்பது இயற்கையானது. சரியான முதிர்ச்சி, ஆப்ஷனல் மெச்சூரிட்டி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மிக இளம் செடிகள் அல்லது வயதான காய்ந்த செடிகளை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சி நிலை உண்டு. அப்போதுதான் அதன் மருத்துவனுடைய குணங்கள் முழுமையாக இருக்கும். உதாரணம், கீழாநெல்லி பூத்து காய் பிடிக்கும் பருவத்திலே பறிப்பது நல்லது. அப்போதுதான் அதனுடைய முக்கிய கலவைகள், காம்பவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, உச்சத்திலே இருக்கும். லவங்கப்பட்டை ஒரு குறிப்பிட்ட வயதடைந்த மரத்திலிருந்து தான் அதன் பட்டை சீவப்படும். இளம் மரத்தில் பட்டைக்கு முழு வாசனையும் மருத்துவ குணமும் கிடையாது. குறிப்பிட்ட பகுதி, ஸ்பெசிபிக் பார்ட் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எந்த பகுதி மருந்தாக பயன்படுகிறதோ அந்த பகுதியை மட்டுமே பறிக்க வேண்டும். இது கலங்குபவனுக்கு கால்கட்டை என்பது போல நாம் எதற்காக மூலிகையை பயன்படுத்துகிறோம் என்பதை சரியாக தெ- தெரிந்து செய்ய வேண்டும். இலை அப்படின்னா துளசி, வேம்பு, அருகம்பில். பூ அப்படின்னு எடுக்கிறோம், ஆவாரம்பூ, செம்பருத்தி போன்றது. வேர் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அமுக்கரா கிழங்கு, அஸ்வகந்தா, சர்ப்பகந்தா, நித்திய கல்யாணி வேர், இது போன்றவை. பட்டை அப்படிங்கிறது லவங்கப்பட்டை, அசோகப்பரப்பட்டைன்னு சொல்கிறோம். முழு செடி பஞ்சமூலி. சில மூலிகைகள் முழு செடியாக பயன்படும். உதாரணம் கிழாநெல்லி, சிறியானங்கை. அடுத்தது, எங்குள்ளவற்றை பறிக்க வேண்டும். சுத்தமான சூழல் முக்கியம். மூலிகையின் சக்தி அது வளரும் இடத்திலே சார்ந்தது. மூலிகைக்கு ஒரு குளம், கோழிக்கு ஒரு குளம், குடிசைக்கு குடிசைக்கு ஒரு குளம், கோழிக்கு ஒரு குளம் என்பது போல நல்ல சூழலில் வரக்கூடிய மூலிகைகள் தான் பயன் தரும், நல்ல பலன் தரும். மாற்ற சூ- மாசற்ற சூழல், பொல்யூஷன் ஃப்ரீ என்வாயர்மெண்ட் முக்கியம். சாலைகளுக்கு அருகிலே, தொழிற்சாலைகளுக்கு அருகிலே, ரசாயன கழிவுகள் வெளியேறும் இடங்களுக்கு அருகிலே, அசுத்தமான நீர்நிலைக்கு அருகிலே, ரசாயன உரங்கள் அல்லது பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் வயல்களுக்கு அருகிலே உள்ள மூலிகைகளை பறிக்கவே கூடாது. இத்தகைய இடங்களில் வளரும் மூலிகைகள் மண்ணிலிருந்தோ நீரிலிருந்தோ காற்றிலிருந்தோ நச்சுப் புகைகளை உறிஞ்சி வைத்திருக்கும் வாய்ப்பு உள்ளது.
அசுத்தமான இடத்திலே அமிர்தமும் எடுத்தாலும் அமிர்தமே எடுத்தாலும் அது நஞ்சுதான் என்று சொல்வது போல மாசடைந்த மூலிகைகள் உடல் நலனுக்கு ஆபத்தானவை. இயற்கையான அமைதியான இடங்கள், நேச்சுரல் பீஸ்ஃபுல் பிளேசஸ். காடுகள், மலைப்பகுதிகள், ஆற்றுப்படுகைகள், குளக்கரைகள், மனித நடமாட்டம் இல்லாத அமைதியான சுத்தமான இடங்களில்தான் மூலிகைகள் இயற்கையான முறையில் வளர்ந்து அதிக பிராணசக்தியுடன் இருக்கும். இந்த இடங்களிலே நிலத்திலும் ஆற்றலிலும் சுற்றுச்சூழலின் தூய்மையும் மூலிகையின் தரத்தை மேம்படுத்தும். சொந்த நிலம் நம்பிக்கையான இடம். முடிந்தால் உங்கள் சொந்த நிலத்தில் அல்லது நீங்கள் அறிந்த நம்பகமான ஒரு சுத்தமான ஒரு இடத்திலே மூலிகைகளை வளர்த்து பறிப்பது சிறந்தது. இது மூலிகைகளின் தூய்மையும் அதனுடைய மருத்துவ குணங்களையும் உறுதிப்படுத்தும். செயல்முறைகள் மற்றும் பாப விமோசன மந்திரங்கள் மரியாதையுடன் அணுகக்கூடிய முறைகளை பற்றி பேசுவோம். இது வெறும் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது. இது இயற்கையோடு ஒன்றி வாழும் ஒரு தத்துவம். தன் கையே தனக்கு உதவி என்பது போல நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சரியான எண்ணத்துடன் இருக்க வேண்டும். ஒரு மூலிகையை பறிக்கிறதுக்கு முன்னால அந்த செடிக்கு முன்னால குனிந்து உங்கள் மனசுல அதுக்கு அல்லது கொஞ்சம் சத்தமாக ஒரு பிரார்த்தனை செய்யணும். இது ஒரு வகையான பாப விமோச்சன செயல். ஏனென்றால் ஒவ்வொரு ஒரு உயிரின் பாகத்தை நாம் தேவைக்காக பறிக்கிறோம். மேம்பட்ட சில பிரார்த்தனைகள் மந்திரங்களை பற்றி சொல்றேன். தாயே பூமி பூமாதேவி, ஜீவன் நிறைந்த மூலிகையே, உன் அருளின்றி எதுவும் அசைவதில்லை. உன் என் உடல் நலனுக்காகவும் பிற உயிர்களின் நன்மைக்காகவும் அல்லது குறிப்பிட்ட நோக்கம் ஏதாவது இந்த காய்ச்சல் நீங்க அப்படி ஏதாவது சொல்லிக்கலாம். உன்னுடைய சிறுபாகத்தை எனக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுங்கள்னு சொல்லலாம். உன்னை வருத்தியதற்கும் உன்னை இதை எடுத்து எடுத்ததற்காகவும் என்னை மன்னிப்பாயாக. உன் சக்தியை என்னுக்குள் எனக்குள் ஐக்கியமாகி நோய்களை நீக்கி நலன் பெற அருள் புரிவாயாக. நன்றி நன்றி நன்றின்னு சொல்லணும். இந்த மந்திரத்தினுடைய நோக்கம் மூலிகையை ஒரு உயிர் கருதியாக அதை பணிவுடன் அனுமதி கோருவதும் அதனுடைய பங்களிப்புக்காக நன்றி தெரிவிப்பதும் ஆகும். இதனுடைய இது எடுக்கப்படும் செயலுக்கு ஒரு ஆன்மீக தெளிவை, ஸ்பிரிச்சுவல் கிளாரிட்டி கொடுக்கிறது. நான் சொன்ன ஒரிஜினல் வேர்டிங் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இஷ்டப்பட்ட முறையில் அதை சொல்லிக்கலாம். அந்த அர்த்தம் இருந்தால் போதும். சில பேர் சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்லுவாங்க, அது சொன்னாலும் தப்பில்லை.
மந்திரத்தின் பின் உள்ள அறிவு. இது வகையான நோக்கம், இன்டென்ஷன் செட்டிங். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், அதன் நோக்கம் என்ன என்பதை பிரபஞ்சத்திற்கும் மூலிகைக்கும் தெரிவிக்கிறீர்கள். இது மூலிகையின் ஆற்றலை உங்களோடு இணைக்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயலுக்கு ஒரு நேர்மறை அதிர்வை, பாசிட்டிவை உருவாக்கும். இது மனதை கட்டுப்படுத்தி அலட்சியத்தை தவிர்த்து ஆழ்ந்த கவனத்துடன் செயல்பட உதவுகிறது. சரியான கருவி, அதாவது ரைட் டூல்ஸ் சொல்கிறோம். இலைகளை கிள்ள கத்திரிக்கோல் அல்லது சுத்தமான கூர்மையான கத்தியை பயன்படுத்தலாம். வேர்களை எடுக்க மண்வெட்டி அல்லது சிறிய கூர்மையான கருவிகளை பயன்படுத்தலாம். கருவிகள் சுத்தமானதாகவும் கூர்மையாகவும் இருக்க வேண்டும். கைகளால் மூலிகைகளை தேவையற்ற முறையில் கிழிக்கவோ பிக்கவோ கூடாது. இது செடிக்கு ஓரளவு சேதத்தை ஏற்படுத்தும். எண்ணம், உங்களுடைய இன்டென்ஷன். மூலிகையை பறிக்கும் போது உங்கள் மனம் அமைதியாகவும் நேர்மறையான எண்ணங்களுடன் இருக்க வேண்டும். எந்த அவசரமோ கோபமோ எதிர்மறை சிந்தனைகளோ இருக்கக்கூடாது. மனம் ஒரு குரங்கு என்றாலும் அதை அமைதிப்படுத்தி முழு கவனத்தையும் அந்த மூலிகையின் மேல் செலுத்த வேண்டும். நீங்கள் அந்த மூலிகையை எதற்காக பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பற்றி தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். காணிக்கை அல்லது நன்றி உணர்வு, அதாவது ஆஃபரிங் ஆர் கிராட்டிடியூட்னு சொல்கிறோம் இல்லையா? மூலிகையை பறித்த பின்பே அந்த செடியினுடைய அடியிலே ஒரு சிறிய சிறு துளி நீர் தெளிப்பது அல்லது ஒரு சிட்டிகை மஞ்சள் குங்குமம் அல்லது ஒரு சிறு ஒரு சிறு துண்டு வெல்லம் வைப்பது, நன்றியை தெரிவிப்பது ஒரு பாரம்பரிய பழக்கம். இது நன்றி மறப்பது நன்றன்று என்பதை உணர்த்துகிறது. மேலும் நீங்கள் எடுத்து எடுத்ததற்கு ஈடாக இயற்கைக்கு ஒரு சிறு காணிக்கை செலுத்துவது போலாகும். நிலையான அறுவடை, அதாவது சஸ்டைனபிள் ஆர் ஹார்வெஸ்டிங்னு சொல்கிறோம் இல்லையா? முழு செடியும் வேரோடு பிடுங்காமல் தேவையான பாகத்தை மட்டும் அறுவடை செய்ய வேண்டும். ஒரு செடியில் சில இலைகள் அல்லது பூக்களை மட்டும் பறித்து மீதியை விட்டுவிட வேண்டும். அப்போதுதான் அந்த செடி மீண்டும் வளரும். அளவறிந்து உண்ணுவது போல் அளவறிந்து பறி. இது இயற்கையை அழிவில்லாமல் பயன்படுத்துவதற்கான வழி. எதிர்கால சந்ததியினருக்கும் மூலிகைகள் கிடைக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வை இதில் உள்ளது. பறிக்கப்பட்ட மூலிகைகளை உடனடியாக சுத்தப்படுத்தி சரியான முறையில் உலர்த்துவது நல்லது. பதப்படுத்துவதுதான் முக்கியம். ஈரப்பதம் இருந்தால் பூஞ்சை பிடித்து மருத்துவ குணம் குறைந்துவிடும். நிழலில் உலர்த்துவது, வெப்பம் படாமல் பாதுகாப்பது போன்றவை வீரியத்தை காப்பாற்றும்.
தவறினால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள், மறைமான மறைமுகமான எச்சரிக்கைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவ பலன் குறையும். இதுவே முதலுடைய முதன் முதன்மையான ஒரு பின்விளைவு. தவறான நேரத்தில், தவறான முறையில், தவறான இடத்தில் பறிக்கப்பட்ட மூலிகையில் அதனுடைய முழு ஜீவசக்தியும் மருத்துவ குணங்களும் இருக்காது. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானாம் என்பது போல எந்த வழிமுறையும் பின்பற்றாமல் பறித்தால் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. இது மூலிகையின் ரசாயன உள்ளடக்கத்தின் குறைவு அல்லது தவறான கலவைகள் உருவாவதனுடைய விளைவு. அப்புறம் உடல்நலக் கோளாறுகள், அட்வர்ஸ் எஃபெக்ட், இது மிகவும் ஆபத்தானது. மாசடைந்த இடத்தில் பறித்தால் அது நச்சுப்பொருள்கள் அல்லது நச்சுப்பொருள்கள் கலந்து நோயை ஏற்படுத்தலாம். தவறான மூலிகையை, விஷச்செடியை மூலிகை என்று நினைத்து பறித்தால் அது உயிருக்கே ஆபத்தாகலாம். பாம்பறியும் பாம்பன் பாம்பின் கால் என்பது போல மூலிகையை பற்றி முழுமையாக தெரியாமல் பறிப்பது ஆபத்து. சில மூலிகைகள் விஷத்தன்மைகள் கொண்டவையாக இருக்கும். அவற்றை அடையாளம் காணும் தன்மை மிகவும் முக்கியம். இயற்கை சீரழிவு, என்வாயன்மெண்ட் டேமேஜ். அளவுக்கு அதிகமாக பறிப்பது, வேருடன் பிடுங்குவது, செடிகளை சேதப்படுத்துவது போன்றவை இயற்கைக்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். இதனால் அந்த மூலிகை இனம் இனம் அழிய நேரிடலாம். ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்பது போல இயற்கையை பற்றி அக்கறை இல்லாமல் செயல்படுவது ஆபத்தானது. பல்லுயிர் பெருக்கத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படும். ஆன்மீக பாதுகாப்பு பாதுகாப்பு பாதிப்பு, ஸ்பிரிச்சுவல் அண்ட் எனர்ஜெட்டிக் இம்பேக்ட் பற்றி பேசுவோம். மூலிகையினுடைய ஜீவசக்தியை மதிக்காமல் அவசரமாகவும் அலட்சியமாகவும் பறித்தால் அது உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலை அளிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. மன அமைதியை குலைக்கலாம் அல்லது நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல பலனை தராமல் போகலாம். இது இயற்கையின் மீது கொண்ட மரியாதையின் பிரதிபலிப்பாகும். அன்பு நிறைந்த உள்ளங்களே, மூலிகை பறிக்கும் கலை என்பது இயற்கையுடன் நாம் கொள்ளும் ஒரு ஆழமான உறவு. இது வெறும் செடிகளை பறிப்பது அல்ல, அது வாழ்க்கை முறை. ஆயிரம் காலத்து பயிர் என்பது போல இந்த ஞானம் ஆயிரம் ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சரியான முறையிலே சரியான எண்ணத்துடன் இயற்கையின் மீது அன்பும் மரியாதையும் கொண்டு நாம் மூலிகைகளை பறிக்கும் போதே அவை முழுமையான ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் அளிக்கும் வழங்கும். இது மாடர்ன் உலகத்தில் நாம் தொலை தொலைத்த ஒரு ஞானம். இப்போது அதை நாம் மீண்டும் கண்டெடுத்து பயன்படுத்த வேண்டிய நேரம் இது.
வாருங்கள், இயற்கையின் ஒரு அற்புதமான படைப்புகளை முழு சக்தியுடன் பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம். ஆனால் ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த யூடியூப் சேனல் லாபமும் உங்களுடைய பணத்தை எதிர்பார்த்தோ செய்யலை. எல்லா ஜீவன்களும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட செய்கிறேன். அதனால நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, முழுமையாக கேட்குறீங்களோ பாதி கேட்குறீங்களோ அதை பற்றி முக்கியம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல. உங்களுடைய இது மட்டும் இல்லை, மூலிகைகள் மட்டும் இல்லை, ஹோமியோபதி மருத்துவம் வரும், அதில் சில பொது அறிவுரைகள் வரும், இந்த சேனலில் நிறையா வரும், Health and Happiness சேனலில். அதனால் இதை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பணம் காசு அல்ல. உங்கள்கிட்ட இருந்து அதெல்லாம் எதிர்பார்க்கலை. நீங்கள் வந்து நிறைய உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இதை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் கூட வச்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரும் இணையுங்கள். என்னுடைய number, personal number nine five zero double five seven eight double three zero. மறுபடியும் சொல்கிறேன், nine five zero double five seven eight double three zero. அதில் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கங்க. இல்லைன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், உங்களை நான் சேர்த்து விட்றேன். நீங்களே சேரலாம். இல்லைன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சா சேர்த்து விட்றேன். இது ஒன்று தாங்க உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். உங்கள்கிட்ட இருந்து காசு பணம் பறிக்கவோ இல்லை நான் பணத்திற்காகவோ பேருக்காகவோ புகழுக்காகவோ நான் செய்யலை. நான் எனக்கு எப்போ மறுபடியும் நான் கடவுள் என்னை கூப்பிடுவார்னு தெரியாது. எண்பத்தஞ்சு வயசாச்சு. நான் போகிறதுக்குள்ளேயும் எனக்குள்ள ஆற்றல்களை வெளிப்படுத்தி அனைவரும் பயன்படணும். எல்லாருக்கும் என்னுடைய ஆற்றல்கள் தெரியணும், எல்லாரும் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் எனக்கு, வேற எந்த நோக்கமும் கிடையாது. அதனால தயவு செய்து இதுக்கு நீங்கள் எனக்கு ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்கணும்னு என்ன பண்ணணும்? உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், இன்னும் தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் இதை யூடியூபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு நீங்கள் ச இணைஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அப்பப்போதைக்கு யூடியூப் வரும்போது உங்களுக்கு தகவல் கொடுத்துட்டே இருப்பேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதை கேட்கக்கூடிய அனைவரும் என்னோட ஒத்துழைப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Doctor T P Viswanathan.